வணக்கம் நண்பா. வெற்றிக்கு வயது ஒரு தடையல்ல என்ற கருத்தை நாம் தினம் தினமும் பல இடங்களில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். தனது ஐம்பது வயதுக்கு பின்னர், அறுபது வயதுக்கு பின்னர் சாதித்த பல வெற்றியாளர்களது கதைகளையும் நாம் அடிக்கடி கேட்கிறோம். ஆனால் அப்பதிவுகளில் நாம் கேட்பது போல வெற்றிக்கு உண்மையிலேயே வயது ஒரு தடையே இல்லையா? இதற்கு மிக பிரபல உதாரணமாக நாம் கேட்பது கே எஃப் சியின் நிறுவனரது வாழ்க்கை. அவர் தனது அறுபத்தி இரண்டு வயதிலேயே கே எஃப் சி நிறுவனத்தை ஆரம்பித்தார். அறுபத்தைந்தாவது வயதில் கோடீஸ்வரரானார் என கூறுவார்கள். ஆனால் அதில் பலர் நம்மிடம் கூறாதது, அவர் தனது ஆறு வயதிலிருந்தே சமையலில் ஆர்வமுடையவராக இருந்தார். தனது பத்தாவது வயதில் ஒரு கைதேர்ந்த சமையல்காரராக பல தனித்துவமான உணவுகளை சமைக்க கூடியவராக இருந்தார். தனது முப்பது வயதில் சிக்கன் உட்பட பல உணவுகளை சமைத்து தன் ஊரில் விற்று வந்தார். அன்று அவரது பிரதான வருமானமாகவே அது இருந்தது. அதுபோல இன்றைய கே எஃப் சி சிக்கனை அவர் தனது நாற்பதாவது வயதிலேயே உருவாக்கிவிட்டார். ஆனால் அது மக்களிடம் பிரபலமாக இருபது வருடங்கள் எடுத்தன. ஆனால் இன்றிருக்கும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த இளைஞனது வாழ்க்கை இவ்வாறு இருப்பதில்லை. அவன் தனது வாழ்வில் முதல் இருபது அல்லது இருபத்தி இரண்டு வருடங்களை பாடசாலையிலும் கல்லூரியிலும் கல்வி கற்பதிலேயே செலவிடுகிறான். அதை தவிர்த்து இவ்வுலகில் தனக்கு வெற்றியை தரக்கூடிய எந்த திறமையையும் அவன் அக்கால இடைவெளியில் வளர்த்துக் கொள்வதில்லை. ஒரு பொருளை எவ்வாறு உருவாக்குவது, விற்பனை செய்வது, சக மனிதர்களை கவரும்படியாக எவ்வாறு பேசுவது, தன்னை இவ்வுலகுக்கு பெருமதியானவனாக எவ்வாறு காட்டுவது போன்ற எந்த திறமைகளையும் கற்றுக்கொள்ளாமல் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கல்வி கற்று பட்டம் பெறுவதிலேயே அவனது வாழ்வின் மூன்றில் ஒரு பகுதி கடந்து விடுகிறது. அதன் பிறகு அவன் அக்கடனை அடைக்க உழைக்கிறான், திருமணம் செய்கிறான், குழந்தைகள் பிறக்கின்றன. அவனது வயது ஏற ஏற அவன் தலை மீதிருக்கும் பொறுப்புகளும் ஏறிக்கொண்டே செல்கின்றன. அதனால் அவன் தன் மனதிலுள்ள கனவுகளையும் லட்சியத்தையும் தொடர்ந்து பிற்போடுகிறான். இன்று எனக்கிருக்கும் இந்த பொறுப்புகளையும் பிரச்சனைகளையும் முடித்துவிட்டு அடுத்த வருடம் நான் எனது கனவுகளுக்காக உழைப்பேன் என எண்ணி அவன் தன்னையே சமாதானம் செய்கிறான். ஆனால் தன் தலை மீதிருக்கும் பொறுப்புகள் எக்காலத்திலும் முடியப் போவதில்லை என்ற நிதர்சனத்தை அவனது மனம் நன்கறியும். நண்பா, நிச்சயம் உனது வெற்றியில் உன் வயதின் பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. உன்னால் இருபது வயதில் செய்ய முடிந்த வேலையை முப்பது வயதில் செய்ய முடியாது. முப்பது வயதில் செய்ய முடிந்த வேலையை நாற்பது வயதில் செய்ய முடியாது. அதற்கான சுதந்திரமும் நேரமும் உன்னிடம் இருக்காது. எனவே எப்போதும் முடிந்தளவு வேகமாக உனது கனவுகளை நோக்கி பயணிக்க தொடங்கு. உனது வாழ்வில் வெற்றிக்கான முயற்சி இல்லாமல் கடக்கும் ஒவ்வொரு நாளும் உன்னை வெற்றியிலிருந்து தூரமாக்குகிறது என்ற உண்மையை உணர்ந்தவனாக உனது காரியங்களை செய்யத் தொடங்கு. நிச்சயம் மிக விரைவிலேயே நீ ஒரு வெற்றியாளனாக மாறிவிடுவாய்.